என் அப்பா வந்து வளர்ந்த சுச்சுவேஷன் எனக்கு எல்லாம் நல்லா தெரியும். சொல்லி சொல்லி தான் என்னை வளர்த்தேன். இப்போ நிறையா பேர் வந்து அவருக்கு வந்த சக்ஸஸ் வந்தோன்னே அவங்க எப்படி அந்த சக்ஸஸ் வந்தாங்களோ அதை மறந்துடுவாங்க கம்ஃபர்டால. இன்றைக்கும் நான் பார்க்குறேன், இவரை மாதிரி வேலை செய்கிற ஒரு மனுஷனை நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. அதனால இவரை மாதிரி இவரை விட நான் ஒரு நாள் ஆகணும்னு ஆசைப்படுறேன். இப்போ அவர் வந்து சொல்லியிருக்கிறார், என் மகன் இதை ஓப்பன் பண்ணா அவனுக்கு உள்ளுக்குள்ள ஏதோ வரும், அதனால இதை பார்த்த பண்ணுங்க. நான் இந்த ஓப்பனிங்ல இல்லைன்னாலும் வேற ஒரு ஓப்பனிங்ல வர வர முடியாதாலும் காரணத்தினால ஸ்கூலால என்னன்னாலும் நான் எல்லாத்தையும் பார்த்துப்பேன். எங்களோட தமிழ்நாட்டுக்காக நிற்பேன். அது இந்த ப்ராமிஸ். இப்போ இந்த ஸ்கூல் வந்து தொடங்கினோன்னு நிறைய பிள்ளைகள் வந்து ஐடியாஸோட வருவாங்க, நிறைய கனவுகளோட வருவாங்க. அந்த கனவுகளை உண்மையாக்கணும்னு ஆசைப்படுறது அந்த பிள்ளைகள் டீச்சர்ஸுக்கு தான் ஒரு ஒரு நெருப்பு உள்ளுக்குள்ள இருக்கணும். இப்போ நாளைக்கு அவங்க டாக்டர், இன்ஜினியர், லாயர் ஆகணும்டா அந்த கனவை நீங்கள் தான் உண்மையாக்கணும். அது மட்டும் இல்லை, கனடாக்கு யூகேக்கெல்லாம் அனுப்பாதீங்க, இங்கிருந்து எங்களோட நாட்டுக்காக வேலை செய்ய சொல்லுங்க. அப்பதான் நாங்கள் முன்னேறுவோம், அப்பதான் நாங்கள் வெற்றி அடைவோம். நன்றி, வணக்கம்.